காதல் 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 எங்கேயும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தறி சவுண்டு கேட்டிங்களா? இந்த சவுண்டு நின்னா தான் நான் வீடியோ மேக் பண்ண முடியும். இப்போ நான் கை வச்சுருக்கேன்ல, இதுக்கு பேர் பொட்டி பலகா. இதில் தான் நாடா அந்த பக்கமும் இந்த பக்கமும் போயிட்டு வரும். நாடாவில் தார் இருக்கும், அது மூலமாக சேலை வளரும். இப்போ இதில் முந்தா நாள் நான் தலையை கொடுத்துட்டேன். தறி ஓடிட்டு இருக்கும்போது இல்லை, நின்றுட்டு இருக்கும்போது தான். ஓடிட்டு இருக்கும்போது கொடுத்தா இந்நேரம் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க முடியாது, அது வேறு விஷயம். அப்போ முந்தா நாள் சாயங்காலம் முட்டிட்டேன். அது நல்ல வலி. அதனால தான் அன்றைக்கி நைட்டு வீடியோ மேக் பண்ண முடியலை. அதாவது முந்தா நாள் சாயங்காலம். நேற்று ஃபுல்லாக ஃபோன் பார்க்கவே இல்லை. உங்களுக்கு போஸ்ட் போட்டுட்டு அப்படியே விட்டுட்டேன். கமெண்ட்டுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணலை. முந்தா நாள் வீடியோவுக்கு கமெண்ட்லாம் பார்த்துட்டேன், ஆனால் ரிப்ளை பண்ணலை. சாயங்காலம் தானே எப்பயும் பண்ணுவேன், அதுக்குள்ளே தான் இப்படி ஆகிப்போச்சு. அதனால் ரிப்ளை பண்ணலை. ஹார்ட் மட்டும் கொடுக்குறேன். நிறைய இருக்குது கமெண்ட். ரிப்ளை பண்ணலைன்னு யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. அதுக்கப்புறம் திருவிழா வீடியோ நிறைய எடுத்து வச்சுருக்கேன் கிளிப்ஸ்லாம். ஆனால் வீடியோவில் வந்து அதை ஆட் பண்ணலை. நான் அதை உங்களுக்கு தனித்தனியாக ஷார்ட்ஸ் போடுறேன். திருவிழா வீடியோஸ் வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்ததுனால நான் எடுத்தேன். ஆனால் அதை வீடியோவில் ஆட் பண்ணால் வீடியோ ரொம்ப லென்த்தாக இழுத்துக்கிட்டே போகும். சட்டுன்னு கதையை முடிப்போம் அப்படிங்கிறதுனால நான் அடுத்தடுத்து ஸ்டோரியை மூவ் பண்ணிட்டு தான் போகிறேன். அப்புறம் திருவிழா கிளிப்ஸோடு வந்து Endrendrum kadhalai பற்றியும் ஈவிகேவை பற்றியும் உங்ககிட்ட கொஞ்சம் சொல்லணும். திருவிழா கிளிப்ஸோடு வரேன். இப்போ வீடியோவை பாருங்கள். டாட்டா, பாய்.
முத்து, உங்க கல்யாணத்துக்கு என்னை கூப்பிடுவீங்களா?
கல்யாணத்துக்கு யார் யாரை கூப்பிடுறதுங்கிறத அம்மாவும் ப்ரோவும் சேர்ந்து தான் முடிவு பண்ணணும். ரிசப்ஷனுக்கு கண்டிப்பா எல்லாரையும் கூப்பிடுவோம்.
அப்ப கல்யாணத்துக்கு என்ன கூப்பிடுறது சந்தேகம்தான்.
ஐஸ், கல்யாணம் இங்க இல்ல, எங்களோட குலசாமி கோவில்ல. உங்க டாடி அங்க வரைக்கும் விடுவாரா?
விடலைனாலும் எகிரி குதிச்சு நாங்க ஓடி வந்துட மாட்டோம். என்ன மலரு, அன்னைக்கு போன மாதிரி? ஆமா ஆமா. முத்து, கல்யாணத்துக்கு நீங்க உங்க ஃப்ரெண்டா என்ன கூப்பிடலைனாலும் மலர் எப்படியும் என்னை கூப்பிடுவா. அப்படியே மலரும் கூப்பிடலைனாலும் வெண்ணிலாவுக்கு பொண்ணு தோழியா வந்துருவேன். கல்யாணத்துக்கு என்னையவே கூட்டிட்டு போறாங்களோ என்னமோ.
மைனி, என்னோட கல்யாணத்துக்கு மட்டும் நீங்க வரலன்னா நான் தாலியே கட்ட மாட்டேன்.
கொழுந்தனாரே, டாக்டர் மேடத்துக்கிட்ட கேட்கணும். அவங்க டிராவல் பண்றதுக்கு அலோவ் பண்றாங்களா என்னன்னு தெரியல.
அப்படி ஒருவேளை அவங்க அலோ பண்ணலைன்னா உள்ளூர்லயே ஏதாவது ஒரு கோவில்ல கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
ஆமா, உங்களோட சாமிக்கு சீலக்கார சாமி கோவில் கூட எங்க தெருவுக்கு பக்கத்துல தானே இருக்கு.
ஆ, ஒருவேளை டாக்டர் அலோ பண்ணலைன்னா அங்க கூட வச்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் என்னோட கல்யாணத்துக்கு என் மைனி கண்டிப்பா இருக்கணும்.
ஸ்கேன் எடுக்கிறதுக்கு போகணும் கொழுந்தனாரே. அப்பம்போது நான் போய் கேட்டுட்டு வந்துடுறேன், என்ன டிராவல் பண்ணலாமா வேண்டாமான்னு.
ம் ஓகே மைனி. மைனி, வெண்ணிலாவுக்கு ஜுவல் வாங்கணும், தாலி வாங்கணுமா?
என்னமோ தெரியலையே, அத்தை கிட்ட தான் கேட்கணும்.
மைனி, நீங்க அம்மா கிட்டையும் ப்ரோ கிட்டையும் பேசிட்டு அது என்ன ஏதுன்னு கேட்டு வைங்க. நாளைக்கு நான் வெண்ணிலாவை கூட்டிட்டு ஷாப்பிங் போகணும்.
ஷாப்பிங்கா? போயிட்டு வாங்க. ட்ரெஸ் பர்ச்சேஸா?
இல்ல, அவளுக்கு ஜுவல் வாங்கி கொடுக்கலான்னு.
ம் சரி, அப்ப நீங்க போயிட்டு வாங்க, நான் அத்தை கிட்ட கேட்டு வைக்கிறேன்.
ம் ஓகே மைனி.
ஆமா முத்து, திருவிழாவும் அதுவுமா வெண்ணிலா ஏன் அங்க போயிட்டா?
அவ அப்படித்தான் நினைச்சு நினைச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணுவா.
குமாரண்ணா வாங்க.
வா ப்ரோ, உட்காரு. அடிக்கிற வெயிலுக்கு ஏன்டா எல்லாரும் அடுப்படியில உட்காந்துருக்கீங்க? கோவில்ல இருந்து லெமன் நிறைய வந்திருந்தது ப்ரோ, அதான் மைனி ஜூஸ் போட்டு கொடுத்தாங்க, குடிச்சிட்டு இங்கேயே உட்காந்துட்டோம். லெமன் ஜூஸாடா இருக்கா? இப்பதான் ஒரு சொட்டு விடாம ஒட்ட குடிச்சு முடிச்சேன். நீ வர்றேன்னு ஒரு ஃபோன் பண்ணி இருந்திருக்கலாம்ல, உனக்கும் எடுத்து வச்சிருப்பேன்.
குமாரண்ணா, எலுமிச்சம்பழம் இருக்கு, உங்களுக்கு ஜூஸ் போடட்டுமா?
வேண்டாம் சிஸ்டர், இப்பதான் நானும் வெற்றியும் போய் டீ குடிச்சிட்டு வந்தோம்.
அடிக்கிற வெயிலுக்கு டீயா?
நம்ம ஊர்க்காரங்களே அப்படிதான் சிஸ்டர், எவ்வளவு வெயில் அடிச்சாலும் சரி டீ கடையில போய் சொல்ற முதல் வார்த்தை சூடா ஒரு டீ போடுங்கண்ணே, அதான். சரி உட்காரு ப்ரோ. இந்த ஒரு வேலையா வந்தேன். என்ன ப்ரோ இது? இது வீட்டு டிசைன் சிஸ்டர். இந்த கேட்லாக்ல இருக்கிற வீடு டிசைன் எல்லாம் பார்த்துட்டு ஒரு நல்ல டிசைன் வீடு செலக்ட் பண்ணி கொடுங்க பாப்போம்.
குமாரண்ணா, நாங்களா செலக்ட் பண்ணணும்?
ம்
ஐசு, ம் இந்தா இந்த கேட்லாக்க பார்த்து இதுல இருக்கிற டிசைன்ல நல்ல டிசைனா உனக்கு பிடிச்ச டிசைனா ஒரு வீடை செலக்ட் பண்ணு. அதே மாதிரியே குமாரண்ணா கட்டிடுவாரு. நான் செலக்ட் பண்ணி என்ன ஆக போகுது? அப்படியெல்லாம் சொல்லாத ஐசு, உனக்கு பிடிச்ச வீடை செலக்ட் பண்ணி கொடு.
ஐஸ் செலக்ட் பண்ணு.
மலரு, அவருக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி கட்ட சொல்லு. குமாரண்ணா, எங்க அப்பா நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிப்பாருன்னு எனக்கு தோணலை. அப்புறம் எனக்கு பிடிச்ச மாதிரி வீடு கட்டி என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே கட்டுங்க. இவர் என்னைய பார்க்க வரமாட்டாராம், பேச மாட்டாராம், வீடு மட்டும் நான் செலக்ட் பண்ணி கொடுக்கணுமா?
இங்க பாரு ஐசு, என் கண்மணி இல்ல, உன்னை பார்க்காம தான் இருக்கேன், உன் கூட பேசாம தான் இருக்கேன். ஆனா உன்னை நினைக்காம ஒரு நிமிஷம் கூட நான் இருக்கிறது இல்ல தெரியுமா? இந்த வீடை நான் கட்டுறதே உனக்காக தானடா, நீ புரிஞ்சுக்கிடலைன்னா எப்படி? உங்க அப்பா உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டினாலும் சரி, நான் கட்ட போற அந்த வீட்லயும் சரி என் மனசுலயும் சரி உன்னை தவிர வேற எந்த பொண்ணுக்கும் இடம் கிடையாது. உங்க அப்பா நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிச்சா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வீட்டுல வாழலாம். ஒருவேளை உங்க அப்பா சம்மதிக்கலைன்னா உன் நினைவுகளோட அந்த வீட்டுல நான் வாழணும்ல, அதுக்கு அந்த வீட்டோட டிசைனை நீ தான் ஐசு செலக்ட் பண்ணி கொடுக்கணும். ப்ளீஸ் ஐசு, செலக்ட் பண்ணி கொடுப்பியா? செலக்ட் பண்ணி கொடு ஐசு.
குமாரண்ணா என்ன பண்றது? மலரு, அதை கொடு. இந்தா.
மலரு, இந்த டிசைன் நல்லா இருக்குல்ல பாரு.
ம், நல்லா இருக்கு ஐசு.
இதை செலக்ட் பண்ணுவோமா?
உனக்கு பிடிச்சிருக்கா?
ம், நல்லா இருக்கு.
உனக்கு பிடிச்சிருக்குன்னா ஓகே சொல்லு, இல்லைன்னா மத்த எல்லாத்தையும் நல்லா பார்த்துட்டு அப்புறம் சொல்லு.
இதை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிருச்சு மலரு. ஒரு தடவை ஒன்று பிடிச்சிருச்சுன்னா அதுக்கடுத்து வேற எதை பார்த்தாலும் அது பிடிக்காது. இதையே ஓகே பண்ணு.
ம், கொண்டா. கொழுந்தனாரே, இது நல்லா இருக்குல்ல?
ஆ மைனி, நல்லா இருக்கு.
இதை கொடுங்க.
குமார் ப்ரோ, இந்தா பதினாலாவது பக்கத்துல இருக்கிற இந்த டிசைன் நல்லா இருக்கு. அப்புறம் என்ன ப்ரோ, உனக்கு பிடிச்சிருக்குல்ல? பேசாம இந்த டிசைன்லயே கட்டிரு. ஆ,
குமார் அண்ணா, இந்த கேட்லாக் உங்களுக்கு யார் கொண்டு வந்து கொடுத்தாங்க?
உங்க அண்ணன் தான் சிஸ்டர்.
அண்ணன் ஊர்ல இருந்து வந்துட்டாரா?
ஆமா, உங்களுக்கு தெரியாதா? காலையிலே வந்துட்டாரு. வந்ததுமே என்னைய பார்த்து இந்த கேட்லாக்கை கொடுத்து டிசைன் செலக்ட் பண்ண சொல்லிட்டு தான் போனாரு.
ஆ, நேத்து அத்தை ஃபோன் பண்ணி இருந்திருப்பாங்க, அதனால வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அம்மாவும் அண்ணனும்.
ஆமா சிஸ்டர், அதுக்கு தான்.
அப்போ இப்ப வீடு கட்டுற வேலை என்ன ஸ்டேஜ்ல இருக்கு?
போர் போட்டிருக்கு சிஸ்டர், வானம் தோண்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டு நாள்ல அந்த வேலை முடிஞ்சிரும். அது முடிஞ்சாச்சுன்னா கல்லை போட்டு மெத்திட்டு வீடு கட்ட ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
எத்தனை மாசம் குமார் அண்ணா ஆகுமா?
அஞ்சு மாசத்துல சாவியை கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காரு.
பரவாயில்லையே.
என்னத்த பரவாயில்ல, வீடு சின்ன இடம் தானே சிஸ்டர்.
சின்ன இடமா இருந்தாலும் குமார் அண்ணாக்கு சொந்தமான வீடு. குமார் அண்ணா முதல் முதல்ல அவரோட சம்பளத்துல கட்டுற வீடு.
ஆமா, அது ஒண்ணுதான் சந்தோஷம்.
அந்த வீடு கட்டுற யோகத்துக்கு உங்களுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும் குமார் அண்ணா, கவலைப்படாதீங்க.
சரிங்க சிஸ்டர், நீங்க சொன்னா சரிதான்.
ம், வேணா பாருங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும் உங்களுக்கு. அப்ப இன்னைக்கு எங்க அண்ணன் எங்க வீட்டுக்கு வருவாரோ?
ஆமால மலரு, வளர கூட்டிட்டு போறதுக்கு உங்க அண்ணனும் அம்மாவும் ஊர்ல இருந்து கிளம்பி வர்றதா நேத்தே உங்க அத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல.
ஆமா, அக்கா இனிமே இங்கதான் இருக்க போறாளா ஐசு, அம்மா வீட்ல.
அப்புறம் வெற்றி சார்
அவரு இப்ப போயிட்டு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா வாங்கிட்டு வருவாராம், இல்லாட்டி டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் போது வருவாராம். அது வரைக்கும் அக்கா இங்கேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க.
அப்ப ஜாலி தான்.
என்னத்த ஜாலி, என்னை அக்காவை பார்க்கவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
சரி, பிள்ளை பெற வரைக்கும் தானே, அதுக்கப்புறம் பாத்துக்கோங்க.
ம்.
மைனி, உங்க அம்மா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், சவுண்டு கேக்குது.
கொழுந்தனாரே, அப்ப நான் போய் பார்க்கவா?
வேண்டாம் வேண்டாம், நீங்க இங்கேயே இருங்க. அம்மா கூப்பிட்டாங்கன்னா அப்புறம் போலாம்.
ம், சரி.
இதே
மைனி
வாங்க வாங்க மைனி வாங்க. வள்ளி வாயா. மயிலி எப்படி இருக்கா? பிள்ளை எப்படி இருக்கு? நல்லா இருக்காங்க தே ரெண்டு பேரும். மலர் எப்படி தே இருக்கா? நல்லா இருக்காயா, நல்லா இருக்கா. அப்புறம் தே வளர்மதி இந்த உள்ள இருக்காயா, கூப்பிடுறேன். உட்காருங்க, ரெண்டு பேரும் உட்காருங்க.
மைனி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள வளர்மதியை வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும். ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
அதுக்கு என்ன, தாராளமா கூட்டிட்டு போகலாம். இந்த உள்ளதே இருக்கா, இந்த வர சொல்றேன். வளர்மதி, டேய் வளர்மதி, வெற்றி, இங்க வாயா.
பாத்தீங்களா மைனி என்னோட நிலைமைய? இங்கிட்டு பார்க்கவா அங்கிட்டு பார்க்கவான்னு தெரியல. கோபிச்செட்டிப்பாளையம் போய் என் பேரன் கூட ஒரு மாசம் இருந்துட்டு வரலான்னு பார்த்தேன். இங்க அதுக்குள்ள இப்படி ஆயிருச்சு.
உங்களை மாதிரி யோகக்காரங்க யார் இருக்காங்க? ஒரே நேரத்துல மூணு பேருக்கும் பிள்ளை வரம் கிடச்சிருக்கு.
அட ஆமா, அதை நான் யோசிக்கலையே. இங்கிட்ட அங்கிட்டு ஒரே அலைச்சலா இருக்குங்கிறத மட்டும் தான் பார்த்தேன்.
ஆமாத்தே, பாத்தீங்களா என் பையன் எவ்வளவு அதிர்ஷ்டக்காரனா இருக்கான்னு? அவன் பிறந்த நேரம் அவன் ரெண்டு அத்தைகளுக்கும் பிள்ளை வரத்தை வாங்கிட்டு வந்திருக்கான். அதானையா வள்ளி, ரொம்ப ராசிக்கார பயலா இருப்பான் போலயே. ஆ பின்ன என் பிள்ளைல. ஆமையா ஆமையா, சரி உக்காருங்க. நேரமாச்சுத்தே, நான் அரை மணி நேரத்துல வீட்டில் இருக்கணும். ஆமா மாப்பிள்ளை எங்க? கோயில் வரைக்கும் போயிட்டு வரேம்மான்ட்டு சொல்லிட்டு போனான். அப்படியா? நான் மாப்பிள்ளையும் பார்க்கலான்ட்டு வந்தேன். அவர் வர்ற வரைக்கும் இருந்துட்டு பார்த்துட்டு போனா நேரம் ஆயிருமே. நல்ல நேரம் முடிகிறதுக்குள்ள வீட்டு கிளம்பணும்.
ஏம்மா
என் பிள்ளை நல்ல சரி சொல்லியிருக்கா.
வாங்க மச்சான்.
ஆ வாங்க வாங்க. என்னையா பிள்ளை எங்கிட்டு இருந்து வர?
வெளியே போயிருந்தேம்மா.
நான் நீ உள்ள இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
இப்பதாம்மா போனேன், ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும்.
சரியா சரியா.
வளரு கிளம்புடி, எல்லாத்தையும் எடுத்து வை, போவோம்.
ஏம்மா அவரையும் கூப்பிடுமா.
மாப்பிள வாங்க, நம்ம வீட்டுக்கு போவோம்.
எத்தே நீங்க மதியம் மட்டும் கூட்டிட்டு போங்க.
நீங்க இல்லாம அவ மட்டும் எப்படி அங்க ஒத்தையில?
இல்ல நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்புறேன், நீங்க மதியம் மட்டும் கூட்டிட்டு போங்க. நான் டிரான்ஸ்ஃபர் கேட்டு பாக்குறேன், கிடைச்சா வாங்கிட்டு வர்றேன், இல்லாட்டி ஒரு வருஷம் ஆகும்.
சரிங்க மாப்பிள, அப்ப ஊருக்கு போற வரைக்குமாவது நம்ம வீட்டுல வந்து இருங்க.
இல்ல இல்லத்தே, அது சரியா வராது, நீங்க மதியம் மட்டும் கூட்டிட்டு போங்க.
அப்படிங்கிறீங்களா? சரி வளரு, நீ மட்டுமாவது கிளம்பு, நேரம் ஆகுது. நாங்க வந்தே பத்து நிமிஷம் ஆச்சு, நீ இருபது நிமிஷத்துல நம்ம வீட்டுல இருக்கணும்.
எதுல போறீங்க?
கார் தான் மாப்பிள, கார் அமர்த்திட்டு வந்திருக்கோம்.
ஆ அப்ப சரி.
ஒரே வீட்டுல ரெண்டு மாசமான பொண்ணுங்க இருக்க கூடாதுங்கிறதுனாலதான் இப்படி அவசர அவசரமா கூட்டிட்டு போக வேண்டியதா இருக்கு. அந்த பிள்ளைய பார்க்கவா இந்த பிள்ளைய பார்க்கவான்னு தெரியல, ரெண்டு பேரும் இப்படி ஒரே நேரத்துல மாசமா இருக்காங்க.
அதுக்கு என்ன செய்யறது, எல்லாம் ஒரு குடுப்பினை தானே, இதெல்லாம் வரம் தானே.
ஆமா ஆமா கண்டிப்பா.
ஆ அதுக்காக சில விஷயங்களை நம்ம அனுசரித்து போய்க்கிட வேண்டியதே.
ஆமா மைனி ஆமா.
ஏன் தே மைனியும் நாத்தனாரும் தானே மாசமா இருந்தா ஒரே வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இல்லையா, அந்த உறவு முறைக்கும் அப்படித்தே. அக்காவும் தங்கச்சியும் மாசமா இருந்தாலும் எதுக்கு எதுக்கு முகத்தை பார்த்துக்கிட கூடாது. அப்படியா? என்னென்னமோ சம்பிரதாயம் சொல்றாங்க. எதுக்கு சொல்லி வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆனாலும் இந்த விஷயத்துல நம்ம விளையாட்டா இருக்கக்கூடாது பார்த்தீங்களா? அதனால அவங்க சொல்றத அப்படியே கடைபிடிக்க வேண்டியதா இருக்கு. ஆ சரிதான் தே, சரிதான் தே. ஏ வளர்மதி, சீக்கிரம் கிளம்பு.
ஆ இந்தா வந்துட்டேன். கண்ணா, டே கண்ணா,
அவனை எதுக்கு கூப்பிடுற? மதியக்கா.
கண்ணா கிளம்பு, நம்ம இன்னொரு பாட்டி வீட்டுக்கு போவோம்.
ஏன் இந்த பாட்டி வீடே நல்லா தானே இருக்கு?
அது என்ன ஏதுன்னு உனக்கு அப்புறமா விவரமா சொல்றேன், இப்ப கிளம்பு.
ஏய் இந்தா வளர்மதி, இவனையுமா கூட்டிட்டு வர போற?
ஏம்மா ஆமா, இவன் இல்லாம நான் எப்படி வருவேன்? இவன் எங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு பிள்ளை வரமே கிடைச்சிருக்கு. அதை எப்படி இவனை விட்டுட்டு நான் வருவேன்?
என்னடா வள்ளி இப்படி சொல்றா?
சரி கூட்டிட்டு வாங்க.
மதி, அவன் வேணா இங்க இருக்கட்டுமா?
நான் கூட்டிட்டு போறேன் வெற்றி. நீங்க நாளைக்கு ஊருக்கு கிளம்பிடுவீங்கல்ல, அப்புறம் இவன் இங்க எப்படி தனியா இருப்பான்?
வளர்மதி, நாங்க பாத்துக்கிறோம்டா, அவனை இங்க விட்டுட்டு போறதுன்னா போ.
இல்லத்தே இருக்கட்டும், நான் கூட்டிட்டு போறேன்.
வளர்மதி, அதான் உங்க அத்தை சொல்றாங்கல்ல, அவனை இங்க விட்டுட்டு வேணா வா.
ஏம்மா கூட்டிட்டு போறதுன்னா எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து கூட்டிட்டு போ, இல்லாட்டி நாளைக்கே நான் வெற்றி கூட சென்னை கிளம்புறேன்.
என்னடி இப்படி சொல்ற? சரி வா கிளம்பு, நேரமாச்சு.
ஏத்தே போயிட்டு வரட்டுமா தே?
சரிடா தாயி, சந்தோஷமா போயிட்டு வா.
ஏத்தே மலர்கிட்ட சொல்லிருங்க.
ஆ சொல்லிடுறேன். நீ தினமும் அவளுக்கு போன் போட்டு பேசிக்கோ, என்னடா?
ம், ஏற்கனவே ஒரு வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு போன் தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
இன்னும் கொஞ்ச நாளைக்குடா, ரெண்டு பேரும் பிள்ளைய பத்தி எடுக்கிற வரைக்கும்.
ம் சரிங்க தே. வெற்றி.
ஆ நீ வா மதி, நான் பேக் எடுத்துட்டு வரேன்.
ஆ.
ம் வா வா, நட நட. மைனி அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
ஆ நல்லபடியா போயிட்டு வாங்க. நான் அங்க வீட்டுக்கு வந்து வளர்மதியை பாத்துக்கிறேன் அடிக்கடி.
ஆ சரிங்க மைனி, போயிட்டு வரோம்.
தே போயிட்டு வரேன் தே. வாங்க ஏன் வாங்க மாப்பிள்ள, போயிட்டு வரோம்.
ஆ வாங்க, காருக்கு நான் பே பண்றேன்.
இருக்கட்டும் மாப்பிள்ள, எதுக்கு?
இருக்கட்டும் மச்சான், இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன், வாங்க.
பேபி, இன்னும் எவ்வளவு நேரம் தான் ஆகுவ?
இந்த வந்துட்டேன் பேபி, அஞ்சே நிமிஷம்.
அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்னு சொல்லி காமன் நேரம் ஆச்சு.
இந்த வந்துட்டேன்.
இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி கிச்சன்ல போய் ஸ்கிரீன் போட்டுட்டு ட்ரெஸ் மாத்துவ?
ஏன் எப்பயும் அப்படித்தான் மாத்துவேன்.
இல்ல நான் நிக்கிறேன்.
நில்லுங்க.
இல்ல பேபி, நான் தான் இருக்கேன்ல உனக்கு சேஃப்டிக்கு. அப்புறம் எதுக்கு நீ கிச்சனுக்குள்ள போய் ட்ரெஸ் மாத்துற?
நீங்க இருக்கிறதுனால தான் இங்க வந்து மாத்துறேன்.
பாத்தியா, நான்லாம் அப்படிப்பட்ட ஆளா?
நீங்க முதல்ல இப்படி பாவமா மூஞ்சி வச்சுக்கிட்டு பேசுறதை நிப்பாட்டுங்க.
ஏன் பேபி?
ஆ என் ப்ரோ மைனியை பார்க்க கிளம்பிட்டாரா பேபி, அம்மா தூங்கிட்டாங்களா பேபி அப்படின்னு கேட்டுட்டு நைஸா வந்து முத்தம் கேட்டவர் தானே என்கிட்ட.
யாரு?
அது ஒரு ஃப்ராடு, அமெரிக்காவில இருந்து வந்திருக்கு.
ச்சே இடியட், எப்படி பிஹேவ் பண்ணியிருக்கான் பாத்தியா? அவனை சும்மாவா விட்ட பேபி?
இது வரைக்கும் சும்மா தான் விட்டு வச்சிருக்கேன்.
இனிமேல் அவன் உன்கிட்ட அந்த மாதிரி எல்லாம் கேட்டான்னு வச்சுக்கோ பேபி, சப்புன்னு ஒரு அரை அரைஞ்சிரு. ராஸ்கல், அவனுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாரு, உன்கிட்ட வந்து கிஸ் கேட்டிருக்கான்.
எது?
ஓய், என்ன சுடிதார்ல வந்து நிக்கிற? இவ்வளவு நேரம் அடுப்படிக்குள்ள உருட்டிக்கிட்டு இருந்த இந்த சுடிதார் மாட்டுறதுக்கா?
ஆமா,
ஒரு சாரிய கட்டிட்டு வா பேபி, சொல்லி தானே விட்டேன்.
அதெல்லாம் சாரி கட்ட வேண்டிய நேரத்துல கட்டுவோம். இப்ப கிளம்புவோமா?
ஆனாலும் நீ இருக்கியே. சரி, மைனி கொடுத்தாங்கன்னு சொல்லி கொடுத்தேன்ல, போ. எங்க
ஐயோ வைக்க மறந்துட்டேன்.
உனக்கு வாய் தான் எல்லாம். போ, போய் வச்சுட்டு வா, சீக்கிரம் வா.
இந்த இந்த வந்துடுறேன் வந்துடுறேன்.
பேபி, இப்படி சுடிதார மாட்டிட்டு வர்றதுக்கே என்னை இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி நிக்க வைக்கிறியே. நாளைக்கெல்லாம் சாரி கட்டிட்டு எங்கேயாச்சும் கிளம்பணும்னா அப்போ என் பாடு திண்டாட்டம் தானா? பதில் சொல்றாளான்னு பாரேன்.
ஐயய்ய, செத்த நேரம் புலம்பாம இருங்களேன். ரெடி ஆயிட்டேன், போகலாம்.
ஆமா, எட்டு மூணு சேலையை சுத்திட்டு வந்திருக்கா, இதுக்கு பேரு ரெடி. போட்டுட்டு இருந்த நைட்டியை கழட்டிட்டு ஒரு சுடிதார் மாட்டிட்டு வந்திருக்க, இதுக்கு உனக்கு இவ்வளோ நேரம், இதுக்கு நான் ரெடி ஆயிட்டேன்னு பேச்சு வேற.
Dress போடுறதுக்கு நேரம் ஆகாது பேபி. எந்த Dress போடுறதுன்னு செலக்ட் பண்றதுக்கு தான் நேரம் ஆகும். முன்னாடியா ஒரு நாலஞ்சு சுடிதார் வச்சிருப்பேன். இப்போ அப்படியா என் பேபி எனக்கு நிறைய வாங்கி கொடுத்துருக்காரு. அதுல எதை போடுறதுன்னு யோசிக்கிறதுக்கே எனக்கு ஒரு மணி நேரம் ஆகுது.
சரி, உங்க அப்பா எங்க?
அப்பா ஜாதக பைய தூக்கிட்டு எங்கேயோ வெளியே போனாரு.
அதானே ஆரம்பிச்சிட்டாரா? அவரால் சும்மா இருக்க முடியாது என்ன?
இல்ல, மாமா தான் ஏதோ வேலை கொடுத்துருக்கிறதா சொல்லிட்டு போனாரு. இங்க பக்கத்துல தான் எங்கேயோ போயிருக்காருன்னு நினைக்கிறேன்.
அப்படியா? சரி, அப்ப போயிட்டு வரட்டும்.
ஆ, மாமா வேலை கொடுத்துருக்காருன்ன உடனே சரி போயிட்டு வரட்டும், இல்லைன்னா அப்பாவை போட்டு அப்படியே திட்டுறது.
அதான் பக்கத்துலதான் எங்கேயோ போயிருக்காருன்னு சொன்னேன்ல பேபி.
ஆமா ஆமா, இங்கதான் பக்கத்து தெருவுக்கு தான் போயிருக்காரு.
சரி, அப்போ கிளம்பலாமா?
இந்த வீட்டை பூட்டிட்டு சாவியை பக்கத்து வீட்டுல கொடுத்துட்டு வரேன்.
ஆ, இது பெரிய பேலஸ். நீ வீட்டை பூட்டலைன்னா யாராவது உள்ள புகுந்து இருக்கிறதெல்லாம் தூக்கிட்டு போயிருவாங்க. என்ன பாத்துக்கிட்டே நிக்கிற?
இல்ல ஒண்ணும் இல்ல, போலாம்.
ம், கூட்டிட்டு வா. பேபி, இந்த டிசைன் பாரு, இது நல்லா இருக்குல்ல?
ம், நல்லா இருக்கு.
உனக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு அந்த அது பக்கத்துல இருக்குல்ல, அது பிடிச்சிருக்கு.
சரி, அப்போ அதை எடுத்துக்காட்ட சொல்லுவோமா?
ம், இங்க பாருங்க முத்து, இது சூப்பரா இருக்கு.
ஒன்னொன்னா பாரு பேபி, இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்கன்னு தாவிக்கிட்டே இருக்க. அவங்க அதை எடுக்கிறதுக்குள்ள இங்க ஓடி வந்தேன்னா என்ன அர்த்தம்?
இதுதானே மேடம்? முத்து, இது நல்லா இருக்கா?
ரொம்ப வெயிட்டா இருக்கும் போல, வேர் பண்றதுக்கு கஷ்டமா இருக்காது?
உங்களுக்கு பொம்பளைங்களை பத்தி தெரிஞ்சது அவ்வளவுதான் போல.
Why baby?
தங்க நகை போடுறதுக்கு யாருக்காவது கஷ்டமா இருக்குமா? இது எத்தனை பவுனு? எட்டு பவுனு மேடம். முத்து, எட்டு பவுனா?
That's okay, உனக்கு பிடிச்சிருந்தா எடு. பட் எனக்கு என்னமோ இது ரொம்ப வெயிட்டா இருக்கும் போல தோணுது.
இந்தாங்க மேடம், இல்லாட்டி இதை பாருங்க.
Hey, this is very nice.
ஆனா முத்து, இது ரெண்டு இருக்கு மேடம். முதல்ல பார்த்தது ஒன்னு எட்டு பவுனு, இது ரெண்டும் சேர்ந்தே ஏழரை பவுனுதே.
இன்னும் வேற பீஸ் காட்டுங்க.
இந்தாங்க, இது அஞ்சு பவுனு. இது நல்லா கலர் கலரா இருக்கு.
ஏ, அது வெறும் எனாமல் தானே.
இத பாருங்க மேடம். ஐ முத்து, மூணு நெக்லஸ் முத்து. மூணு நெக்லஸ் ஒரு செட்டு தோடோட சேர்ந்து இருபது பவுன் மேடம். முத்து
இதை மட்டும் வாங்கி நீ போட்டுக்கிட்டேன்னு வச்சுக்கோ, மரியாவை பார்த்து நீ பொங்குறேல, அதே மாதிரி கருப்பாயி உன்னை பார்த்து பொங்கிருவா.
இப்ப எதுக்கு அவளை இழுக்கிறீங்க? முத்து இது நல்லா இருக்கு.
பேபி, ஒரு கிராம் கோல்டு செய்கூலி சேதாரத்தோட சேர்த்து எட்டாயிரத்தி சொச்சம் வருது. அப்போ இருபது பவுனுக்கு எவ்வளவு ஆகும்னு கணக்கு போட்டு பாரு.
இருபது பவுனுன்னா நூத்தி அறுபது கிராமா?
ஆமா பேபி, கிட்டத்தட்ட பதிமூன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேல வருது.
நீங்க தான் வச்சிருக்கீங்கல்ல, இதெல்லாம் ஒரு காசா உங்களுக்கு? உங்களுக்கு ஒரு ரெண்டு மாச சம்பளம் இருக்குமா இது?
அதுக்கு
வாங்கி கொடுங்க முத்து. நாளைக்கே உங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னா அடகு வைக்கிறதுக்கு கலட்டி தாரேன். மேடம் இத பாருங்க. ஐ, எல்லாம் சேர்ந்து செட்டோட முப்பது பவுன் மேடம். முத்து இது நல்லா இருக்குல்ல? மேடம் இத பாருங்க மேடம், இது இருபது பவுன் மேடம். ஐ மேடம் இத பாருங்க மேடம், இது இருபது பவுன் செட்டு. ஐ முத்து இது சூப்பரா இருக்கு. இத பாருங்க.
Hey baby, this one is very nice.
இன்னும் வேற காட்டுங்க.
இத்தனை காட்டியிருக்காரு, இதுல ஒன்னு செலக்ட் பண்ணு.
இருங்க பேபி, நானும் நகை கடைக்கெல்லாம் ஒரு கை வந்ததில்ல, முத முதல்ல இப்பதான் வந்திருக்கேன், எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். இத பாருங்க. ஏய் சூப்பரா இருக்கு. இதையும் பாருங்க. இது நல்லல மேடம், நியூ மாடல் மேடம். இல்ல இல்ல இது வேண்டாம். அப்ப இத பாருங்க. ஆ நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் இன்னும் காமிங்க. இத பாருங்க மேடம். ஐ சூப்பரா இருக்கு மேடம். இது பேபி இத பாருங்களேன். என்ன அங்கிட்டு போயிட்டீங்க?
இல்ல நீ பார்த்து முடி, நான் நாளைக்கு வரேன்.
பேபி இங்க வாங்க, கோச்சுக்கிடாதீங்க. எத்தனை பவுன்ல வாங்கணும்?
வாங்கு பேபி, பத்து பவுனுக்குள்ள வாங்கிக்கோ.
அந்த இருபது பவுன் செட்டு நல்லா இருக்குல்ல பேபி, அது வாங்குவோமா?
அப்போ அதை நான் வாங்கிக்கிறேன். அதுக்கு பதில் ஒன்ன கடையில விட்டுட்டு போயிடட்டுமா?
பேபி காசு வச்சிருக்கீங்கல்ல பேபி?
வச்சிருந்தா நகையா எடுத்து குமிச்சிடணுமா?
உங்க கார்டு என்கிட்ட தான் இருக்கு, பேசாம நான் வாங்கிக்கிடவா?
இதோ இப்பவே கார்டை பிளாக் பண்ணிடுவேன்.
வேண்டாம்.
இங்க பாரு, ஏற்கனவே ஒரு நெக்லஸ் வாங்கி கொடுத்துருக்கனா?
அது ஒரு தடவை கல்யாணத்தை நிப்பாட்டினதுக்கு சரியா போச்சு.
எப்படி வாங்க போற பாரு, சொல்றதை மட்டும் கேளு. ஏற்கனவே ஒண்ணு வாங்கி கொடுத்துருக்கனா?
ஆமா.
இப்போ ஒரு பத்து பவுனுக்கு எடுத்துக்கோ. இன்னும் தாலி செயின் வேற வாங்கணும்னு நினைக்கிறேன். மைனியை விட்டு அம்மா கிட்ட பேச சொல்லியிருக்கேன். அவங்க பேசினாதான் என்ன ஏதுன்னு தெரியும். அப்போ அது வேற வாங்கணும் பேபி. கூட்டி கழிச்சு பாரு, எல்லாம் சேர்த்து இருபது பவுன் வந்துடும்.
அப்போ வாங்கி கொடுத்த நெக்லஸ் அப்பா கல்யாணத்தை நிப்பாட்டினதுக்கு சரியா போச்சு பேபி. இப்போ எப்படியும் ஒரு தடவை கல்யாணத்தை நிப்பாட்டுவீங்கல்ல, இதுக்கு இது சரியா போயிடும். அதனால வாங்கி கொடுங்க.
என்ன அப்படி பாக்குறீங்க? நீங்க எப்படி இந்த தடவை கல்யாணத்தை நிப்பாட்டுவீங்கன்னு தான் உங்க ஃப்ரெண்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு எல்லார்கிட்டையும்.
நீ இந்த பக்கம் வா, நான் செலக்ட் பண்றேன். உன்னை விட்டா நீ இன்னைக்கு பொழுதாக்கிடுவ. வா இந்த பக்கம். நான் அந்த முதல்ல பார்த்ததே நல்லா தான் இருந்தது. அப்பவே அதை வாங்கிட்டு இடத்த காலி பண்ணியிருக்கணும்.
ஏக்கா இங்க பாருங்க. சொல்லுங்கக்கா, என்ன ஃபைனல் பண்ணியிருக்கீங்க? அதெல்லாம் அவர் தான் பண்ணுவாரு, என்னைய பண்ண விட மாட்டாரு. இந்த இருபது பவுன் நெக்லஸை நான் ஒரு போட்டோ எடுத்துக்கிடட்டுமா? ஆ எடுத்துக்கோங்க.
பேபி இங்க வா, இதை பாரு, இது ஓகே தானே?
இந்த வாரேன், இதை எடுத்து உள்ள வச்சிடாதீங்க. அந்த இருபது பவுன் செட்டை மட்டும் அப்படியே வெளியே வச்சிருங்க. இவர் பில் போட போவார்ல, அப்ப நான் போட்டோ எடுத்துக்கிறேன். ஆ சரி மேடம், வாங்க. வீட்ல இருந்து வேற ஆளை கூட்டிட்டு வாங்க. ஆ வருவேன் வருவேன், கண்டிப்பா வருவேன். இந்த எடுத்து வைக்கிறேன், நீங்க போய் அதை என்னன்னு பாருங்க.
பேபி இங்க வா, ஏன் இது நல்லா இருக்கு பாரு.
ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
இது பத்து பவுன் இருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஃபிக்ஸ் பண்ணிடுவோமா? நல்லா இருக்கு பாரு.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா சரிதான் பேபி, நீங்க தானே பார்க்க போறீங்க. உங்களுக்கு பிடிச்சதையே வாங்குங்க.
ம் ஓகே.
சின்ன சின்ன தூறல் என்ன, என்னை கொஞ்சும் சாரல் என்ன.
உனது தூறலும் இனிய சாரலும் தீண்டும் தேகம் சிலிர்க்குதம்மா. நனைந்த பொழுதினில் குளிர்ந்த மனதினில் ஏதோ ஆசை துளிர்க்குதம்மா.
ம்
நஞ்சை மண்ணும் புஞ்சை மண்ணும் நீயும் வந்தால் பொன்னாய் மின்னும். உனது பெருமை உலகம் அறியும் இடி எனும் இசை முழங்கிட வரும் மழை எனும் மகளே. சின்ன சின்ன தூறல் என்ன.
வெளியே கோடை மழை, வீட்டுக்குள்ள இசை மழை.
ஆஹா,
இங்க எவ்வளவு இடி இடிக்குது, இன்னமும் கரண்ட் ஆஃப் பண்ணாம இருக்காங்க. அதான் கருப்பன் தரையை ஓட்டிக்கிட்டு இருக்காரு விடாம.
அதுல உங்களுக்கு ஒரு சந்தோஷமா?
ஆமாங்க, எங்க வாங்க மழையை வேடிக்கை பார்ப்போம்.
மழையை வேடிக்கை பார்க்கணுமா? இந்த காரை மாத்தி விட்டு வர்றேன்.
ஏங்க இந்த கலர் சேலை நல்லா இருக்குல்லங்க.
நல்லா தாங்க இருக்கும். தங்க பிள்ளைக்கு முதல் முதல்ல இந்த கலர் சேலை தானடா கொடுத்தேன்.
எப்பங்க?
எப்போ?
ஆனா இந்த கலர் சேலை என்கிட்ட ஒண்ணு இருக்கு அம்மா வீட்ல.
அதுதான், அதேதான், அது அடியேன் கொடுத்ததுதான்.
ஐ அப்படியா? எங்க எங்க வாங்குங்க, வெளியில மழை நல்லா பெய்யுது, நம்ம போய் வேடிக்கை பார்ப்போம்.
அதோட இடியும் நல்லா இடிக்குது.
இப்பதானே சொன்னீங்க இடி என்னும் இசை முழங்கிட வரும் மழை எனும் மகளேன்னு. இடி இல்லாம மழை எப்படி இருக்கும்? அதுவும் கோடை மழைனால இடியோட சேர்ந்து தானே வரும்.
அது சரிதான், அது இப்ப சரிப்பட்டு வராது.
ஏங்க ஏங்க எனக்கு ஆசையா இருக்குங்க, வாங்குங்க.
தங்க பிள்ளை வேண்டாம்டா.
இங்க பாருங்க, மாசமா இருக்கிற பொண்ணு ஆசைப்பட்டதை நிறைவேற்றி வைக்கலைன்னா அப்புறம் உங்க பிள்ளைக்கு காதுல ஓட்டை வந்துரும்.
காதுன்னா ஓட்டம் இருக்க தன்னடி செய்யும்.
அந்த ஓட்டை இல்ல, காதுல தோடு போடுவோம்ல, அந்த இடத்துல ஓட்டையோட உங்க பிள்ளை பிறப்பான்.
அப்ப நல்ல வேலையா போச்சு, காது குத்துற செலவு மிச்சம்.
ஏங்க ஏங்க ப்ளீஸ்ங்க வாங்குங்க. ஏங்க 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 ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இந்த இங்க ஒரு சேர் போட்டு உட்காந்துக்கோங்க. அதோ பாத்தீங்களா ஜன்னல்ல தெரியுதுல, இங்க இருந்தே மழைய பாருங்க.
ஆஹ் மழையில கப்பல் விட்டு விளையாடணும்.
கப்பல் விட்டு விளையாடணுமா? ரைட்டு.
வாங்குங்க.
சரி, அதுக்கு அப்ப மழை நிக்கட்டும்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, மழை இப்ப லேசா குறைஞ்ச சத்தம் கேக்குது. வாங்கங்க போவோம்.
சரி, இடி குறையட்டும் போவோம்.
ஏங்க ஏங்க இடியும் குறைஞ்சிருச்சுங்க, பாருங்க, நல்லா கேளுங்க.
விட மாட்டேங்கடா. சரி வாங்க.
ஆ வாங்க. பாத்தீங்களா, நான் சொல்லல, மழை லேசா விட்டுருக்கு, தூறல் தான் தூறுது.
சரி இங்க வாங்க, இந்த ஓரமா நனையாம உட்காந்துக்கலாம்.
ஏங்க இந்த நோட்ல இருந்து ஒவ்வொரு பேப்பரா கிழிச்சு கிழிச்சு கப்பல் செஞ்சு கொடுங்க, நான் விடுறேன்.
கொண்டாங்கடா கொண்டாங்க.
மழை பெய்ய பெய்ய தண்ணி ஓடிடுது, அப்பவே ஓட்டையை அடைச்சு வைக்காம போயிட்டேன்.
ஆ இந்தாங்க.
போ போ போ.
ம் இந்தாங்க அடுத்தது.
கத்தி கப்பல் செய்து வைத்தேன், கால்வாய் கூட தோண்டி வைத்தேன், வா மழையே வா. சின்ன செடிகள் நட்டு வைத்தேன், செப்பு கூடத்தை எடுத்து வைத்தேன், வா மழையே வா, வா மழையே வா, வா மழையே வா.
அதான் வந்துருச்சுலடா.
வீதி பக்கம் வந்து நின்றேன், மேலே மேலே பார்த்து நின்றேன், வா மழையே வா, வா மழையே வா. கத்தி கப்பல் செய்து வைத்தேன், கால்வாய் கூட தோண்டி வைத்தேன், வா மழையே வா, வா மழையே வா. சின்ன செடிகள் நட்டு வைத்தேன், செப்பு கூடத்தை எடுத்து வைத்தேன், வா மழையே வா, வா மழையே வா. வீதி பக்கம் வந்து நின்றேன், மேலே மேலே பார்த்து நின்றேன், வா மழையே வா, வா மழையே வா.
தங்க பிள்ளை பாட்டை கேட்டா நம்ம ஊர்ல இனிமே தினமும் மழை பெய்யும் போலயே.
ஏங்க நீங்க சின்ன பிள்ளையில கப்பல் விட்டு விளையாண்டுருக்கீங்களா?
எதுக்கு சின்ன பிள்ளையில, இந்த இப்ப கூட கப்பல் விட்டு தானே விளையாண்டுட்டு இருக்கேன்.
நல்லா இருக்குல்லங்க.
நல்லா இருக்குடா பிள்ளை.
ஏங்க இதே மாதிரி இந்த முத்தம் ஃபுல்லா கப்பலா செஞ்சு செஞ்சு விடுவோமா?
ஓ செஞ்சு விடுவோமே. இந்த முத்தம் ஃபுல்லா கப்பல் செஞ்சு விடணும்னா செய்யற ஒரு ஒரு கப்பலுக்கும் ஒரு ஒரு முத்தம் வேணும்.
கப்பலுக்கு தானே கொடுத்துருவோம்.
அடே எனக்குடா.
இந்த முத்தத்துல கப்பல் விடணும்னா கற்பனுக்கு முத்தம் கொடுக்கணுமோ?
குடுக்க குடுக்க கப்பல் கொஞ்சம் ஸ்பீடா செஞ்சு கொடுப்பேன். கப்பல் நல்லா சைஸும் பெருசா வரும். எப்படி?
போங்க. கத்தி கப்பல் செய்து வைத்தேன், கால்வாய் கூட தோண்டி வைத்தேன், வா மழையே வா.
ஆ ரைட்டு.
என் பாட்டை கேட்டு மழை ஓட போகுது, அப்படித்தானேங்க?
இல்லடா பிள்ளை, இந்த பாட்டை கேட்கறதுக்காகவே மழை தினமும் வரப்போகுது.
என்னடா?
இல்ல, மழை வரலன்னா?
மழை வரலைன்னா இந்த முத்தத்துல ஒரு லாரி தண்ணி அடிச்சு வச்சிடுறேன், நீங்க கப்பல் விட்டு விளையாடுங்க, அவ்வளவுதானே. என்னமோ இருக்காக்கும். வாங்கடி மானே வாங்க, என் தங்க பிள்ளை.